மத்திய மீன்வள தொழில்நுட்பம் மற்றும் வேளாண் அறிவியல் மையம் ஆகியவை இணைந்து முதல் முறையாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள பழங்குடியினருக்கு 3 நாட்கள் மீன் சார்ந்த உணவுப் பொருட்கள் தயாரிப்பு குறித்த பயிற்சியினை கடந்த வாரம் வழங்கியது. இதன் மூலமாக 100க்கும் மேற்பட்ட பழங்குடியினர் சுயமாக தொழில் செய்வதற்கு இந்த பயிற்சி மிகவும் பயனுள்ளதாக அமைந்தது. தொழிற்சாலைகள் சமூக பணியினை மேற்கொள்ளும் வகையில் மத்திய அரசு தன்னிறைவு திட்டத்தினை செயல்படுத்தி வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் ஓசூரில் உள்ள பிரபல தனியார் நிறுவனத்தின் சார்பில் 200 காசா நோயாளிகளுக்கு 6 மாதத்திற்கான உணவுப் பொருட்கள் வழங்கும் விழா கடந்த சில தினங்களுக்கு முன்பு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு உணவுப் பொருட்களை வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் உள்ள தனியார் பொறியியல் கல்லூரியில் அனைத்து வங்கிகள் சார்பில் கல்வி கடன் வழங்கும் முகாம் நடைபெற்றது. இதில் மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு 37 பயனாளிகளுக்கு 3 கோடியே 66 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கடனுதவிகளை வழங்கினார். பின்னர் உரையாற்றிய அவர், கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள மாணவர்கள் உயர்கல்வி பெறுவதற்காக வங்கிகள் மூலமாக கல்வி கடன் வழங்கப்பட்டு வருகிறது. இது மாணவர்கள் தடையின்றி கல்வி பயின்று முன்னேற்றம் அடைவதற்கு பேருதவியாக உள்ளது என்று கூறினார். மேலும் கடந்த ஒரு மாதத்தில் மட்டும் 92 பயனாளிகளுக்கு 8 கோடியே 30 லட்சம் ரூபாய் மதிப்பில் வங்கி கடனுதவி வழங்கப்பட்டுள்ளதாக தெரிவித்தார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூரில் உள்ள பார்வையற்றோர் பள்ளியில் அனைத்து நாடுகள் மாற்றுத்திறனாளிகள் தினம் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கொண்டாடப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் கலந்து கொண்டு 31 லட்சம் ரூபாய் மதிப்பிலான மாற்றுத்திறனாளிகளுக்கான உபகரணங்களை வழங்கினார். விவசாய சங்கங்களின் கூட்டு இயக்கம் சார்பில் கிருஷ்ணகிரியில் பெண் விவசாயிகள் பங்கேற்ற மாநாடு நடைபெற்றது. இந்த மாநாட்டினை மாநில வேளாண் துறை அமைச்சர் MRK Panneerselvam, மாநில உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி ஆகியோர் கலந்து கொண்டு தொடங்கி வைத்தனர். மத்திய அரசு மாநிலங்களுக்கு வழங்குகின்ற மூலதன முதலீட்டு சிறப்பு திட்டத்தின் கீழ் கிருஷ்ணகிரி தேசிய நெடுஞ்சாலையில் இருந்து அகசிப்பள்ளி கிராமத்தினை இணைக்கும் வகையில் 3 கிலோமீட்டர் தொலைவிற்கு 2 கோடியே 66 லட்சம் ரூபாய் மதிப்பிலான தார் சாலைகள் அமைக்கும் பணி கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாநில உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி கலந்து கொண்டு தார் சாலை அமைக்கும் பணியினை தொடங்கி வைத்தார். 21 வயதுக்கு உட்பட்டோர் பங்கேற்கும் 14வது ஜூனியர் உலகக்கோப்பை ஹாக்கி போட்டிக்கான கோப்பை அறிமுக நிகழ்ச்சி பாரம்பரிய உற்சாகத்துடன் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கிருஷ்ணகிரியில் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி ராயக்கோட்டை மேம்பாலத்தில் இருந்து மாவட்ட விளையாட்டு அரங்கம் வரை பாரம்பரிய நடனத்துடன் கூடிய கலை நிகழ்ச்சிகளுடன் வரவேற்பு அளிக்கப்பட்டது. மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார், சட்டமன்ற உறுப்பினர் மதியழகன் ஆகியோர் கலந்து கொண்டு கோப்பையினை அறிமுகப்படுத்தி வைத்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூர் அருகே உள்ள தொரப்பள்ளி கிராமத்தில் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் நினைவு இல்லம் அமைந்துள்ளது. அந்த நினைவு இல்லத்தில் மூதறிஞர் ராஜாஜி அவர்களின் 147வது பிறந்தநாள் விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. தமிழக அரசின் ஏற்பாட்டின் பேரில் அங்கு அமைக்கப்பட்டுள்ள திருவுருவ சிலைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தினேஷ்குமார் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். ராஜாஜி அவர்களின் நினைவு இல்லத்தில் அமைக்கப்பட்டுள்ள புகைப்பட கண்காட்சியினையும் மாவட்ட ஆட்சித்தலைவர் திறந்து வைத்தார். இதனை பள்ளி, கல்லூரி மாணவர்கள் ஏராளமானோர் கண்டுகளித்தனர். கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓசூரில் 3 நாட்கள் மாநில அளவிலான கபடி போட்டி கடந்த சில தினங்களுக்கு முன்பு நடைபெற்றது. ஓசூர் தளி சாலையில் உள்ள விளையாட்டு அரங்கில் நடைபெற்ற இந்த போட்டியில் தமிழகம் முழுவதிலும் இருந்து 38 மாவட்டங்களைச் சேர்ந்த கபடி வீரர் வீராங்கனைகள் 40 ஆண்கள் அணிகளும் 4 பெண்கள் அணிகளும் பங்கேற்றன. இறுதிப் போட்டியில் ஆண்கள் பிரிவில் சென்னை அணியினை வீழ்த்தி கரூர் அணியும், பெண்கள் பிரிவில் அரியலூர் அணியினை வீழ்த்தி கரூர் பெண்கள் அணியும் சாம்பியன் பட்டத்தினை வென்றது. வெற்றி பெற்ற அணிகளுக்கு கோப்பை மற்றும் பரிசு தொகையினை மாநில உணவு மற்றும் உணவுப் பொருட்கள் வழங்கல் துறை அமைச்சர் சக்கரபாணி வழங்கினார்.